ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சிம்பிளான பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து மலச்சிக்கல் இருக்கிறவங்களாம் அடிக்கடி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையே இருக்காது. எங்கள் ஊரில் இந்த சக்கரவள்ளி கிழங்கு பொரியலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொளவடி கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கிழங்கு எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு கழுவி எடுத்துக்கோங்க. முதல்ல இந்த கிழங்கு பார்த்தீங்க அப்படின்னா தை மாசியில் தான் வரும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நிறையா விளையிற காலத்தில் நல்லா க பீஸ் பீஸாக சின்ன சின்னதாக ரவுண்டாக கட் பண்ணி போட்டு வெயிலில் காய வச்சு வத்தல் மாதிரி எடுத்து வச்சுப்பாங்க. அதை வந்து அடுத்த வருஷம் ஃபுல்லாக அந்த வ கிழங்கு வர வரையிலுமே அதைத்தான் வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இது வந்து உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதுனால தான் அந்த மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எப்போ வேணாலும் நம்மளுக்கு கிடைக்கிது. அதனால் நீங்கள் இதை அடிக்கடி வாங்கி சமையலில் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெண்டு எட்ஜையும் கட் பண்ணிவிட்டு சொத்தையெல்லாம் இருந்துச்சுன்னா அதை அரிஞ்சு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். ஒரே ஃபுல் ரிங்காக வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி பாதியாக வெட்டிட்டு ஒரு ஆஃப் ஸ்லைஸ் வர மாதிரி கூட கட் பண்ணிக்கோங்க. இது சீக்கிரமாக வெந்துருங்கிறதுனால தடிமன் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. இல்லாட்டி கிழங்கு வந்து கசகசன்னு போயிடும். பாருங்கள், இந்தளவுக்கு திக்னஸ் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். கிழங்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வாயுத்தன்மை இருக்கும். அதனால நம்ம வேக வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து தாளிச்சிக்க போகிறோம். நீங்கள் அப்படியே தாளித்து விடுறதுனால தாளித்து விட்டுக்கலாம். கேஸ்ட்ரிக் எனக்கு ஒன்றும் பண்ணாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அப்படியே கூட தாளித்து விட்டுக்கலாம். இது கூட வேக வைக்கிறப்ப மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுட்டு வேக வச்சுக்கலாம். இது ரெண்டு கொதி வந்துச்சு அப்படின்னா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்துகிட்டு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்க போகிறோம். அதுக்குள்ளே இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, கூடவே பச்சைக்கடலை பருப்பு, உளுந்த பருப்பு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறமா கருவேப்பிள்ளையும் போட்டுட்டு வரமிளகா ரெண்டு கிள்ளி போட்டுக்கோங்க. இதுக்கு பச்சை மிளகா போட்டோம் அப்படின்னா அவ்வளோ நல்லா இருக்காது, வரமிளகா தான் நல்லாயிருக்கும். அதனால் அதை சேர்த்துக்கலாம். கூடவே நசுக்கி வச்ச பூண்டு ஒரு பத்து பல்லு சேர்த்துருக்கேன். பூண்டோட வாசம் தான் இந்த பொரியலுக்கு வந்து ஹைலைட்டு. அதனால் பூண்டை மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டில் பச்சை வாசம் போனதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு தக்காளிலாம் எதுவுமே போடாதனால வெங்காயத்தோட அளவு அதிகமாக போட்டிங்க அப்படின்னா தான் அந்த கிழங்கு கூட நம்ம சேர்த்து சாப்பிட்றப்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட இப்போ நான் சாம்பார் மிளகாத்தூள் சேர்த்துக்க போகிறேன். வீட்டில் அரைச்சி வச்ச சாம்பார் மிளகாத்தூள் தான். உங்களுக்கு அப்படி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா வர மிளகாத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது எண்ணெயிலேயே இந்த மிளகுடி கொஞ்சம் பச்சை வாசம் போக வரலும் வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து காய்க்கு உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன், அதனால் உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வேக வச்ச கிழங்கையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கிழங்கு பார்த்திங்க அப்படின்னா உடச்சி விட்டால் உடையணும், கொல கொலன்னு இல்லாமல் இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. பிகினர்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த கிழங்கு வேக வைக்கிறப்ப கெட்டியாக இருக்குது, ரொம்ப நேரம் வேகணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படிலாம் அவசியமே இல்லை, சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நீங்கள் பார்த்துட்டு கவனமாக இதை நீ வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. ரெண்டு நிமிஷம் கழிச்சிட்டு இந்த பொரியலை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்குனீங்க அப்படின்னா ஹெல்த்தியான ஒரு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் ரசம் சாப்பாடு, தயிர் சாப்பாடு கூடலாம் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இந்த பொரியல் பண்ணுவீங்க. நான் இன்றைக்கி என்னோடய மெத்தடில் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி காமிச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.